வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் சோ அன்று சொன்னது என்ற தலைப்பிலே திரு சோ அவர்களின் படைப்புகளை, எழுத்துக்களை அசை போட்டுக் கொண்டிருக்கிறோம். அதில் இன்று ஐம்பத்தி ஓராவது பகுதியாக ஒன்று பத்து எண்பத்தி ஏழு துக்ளக் இதழ் இடம்பெறுகிறது. அட்டைப்பட கார்ட்டூன். தண்ணி இல்லை, வேலை இல்லை, மின்சாரம் இல்லை, பால் இல்லை, விவசாயம் இல்லை, போக்குவரத்து இல்லை, கிட்டத்தட்ட ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் முறையிடலாம்னா இங்கே எம்ஜிஆரும் இல்லை. நீ மட்டும் எதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிற? காற்று வீசுதே, அதை இந்த ஆளுங்கட்சியால் ஒன்றும் செய்துக்க முடியாதே, அதை நினச்சி தான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு. இது வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்தின் போது வட தமிழகமே கிட்டத்தட்ட செயலற்ற நிலையில் இருந்தது. அப்பொழுது எம்ஜிஆரும் அமெரிக்காவில் இருந்தார். அதைத்தான் இந்த கார்ட்டூன் சுட்டி காட்டுகிறது. அடுத்து அட்டைப்பட வாரியம். அஇஅதிமுக வட்ட மாவட்டத்திற்கிடையே ஒரு உரையாடல். வட்டம் அட்டையில் கொழுப்பெடுத்து போய் போட்டிருக்காங்க, படம் போட்டிருக்காங்க பார்த்தியா? மாவட்டம். அதை பற்றி தான் ஒரு ஐடியா வருது. காற்றுக்கு ஒரு வாரியம் உண்டாக்கி நம்ம கட்சியில் ஒருத்தர் அதுக்கு தலைவராக போட்டணும். அப்போ என்ன செய்வாங்க இவங்க? வட்டம் நல்ல ஐடியா. காற்று அடிக்கிற போதெல்லாம் புரட்சி தலைவர் சாதனைன்னு நம்ம பேசணும். மாவட்டம் ஆமாம், காற்று அடிக்காத போது கருணாநிதி சூழ்ச்சின்னு சொல்லலாம். அடுத்து நாடு அடையும் நஷ்டம் மிகப்பெரியது என்று வன்னியர் போராட்டம் குறித்து அவர் எழுதியிருக்கிற தலையங்கம். தலையங்கத்தில் இறுதியில் அவர் முத்தாய்ப்பாய் முடிக்கிறார். ஒரு கோரிக்கையில் நியாயம் இருந்தால் கூட வன்முறை தலை தூக்காத வரையில் அது பற்றி கவலை இல்லை. வன்முறை கையாளப்பட்டால் நியாயமற்ற கோரிக்கைகளுக்கும் செவிசாய்க்கப்படும் என்ற போக்கை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக கைவிட வேண்டும். ஏற்கக்கூடிய கோரிக்கையானால் எடுத்த எடுப்பிலேயே பேச்சுவார்த்தை நடத்தி ஏற்க வேண்டும். ஏற்க முடியாத கோரிக்கையானால் என்ன அமர்க்களம் நடந்தாலும் ஏற்கக்கூடாது. மத்திய மாநில அரசுகள் இந்த நியாயமான மன உறுதியை காட்டத் தொடங்கினால் வன்முறை போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் குறைந்துவிடும். நியாய உணர்வற்ற கோழைத்தனம் மிகுந்த அரசுகள், பொறுப்புணர்வற்ற மக்கள் தலைவர்கள், ஜனநாயகம் சீரழிந்து போக இதைவிட ஒரு சிறந்த கூட்டு இருக்க முடியாது என்று குறிப்பிடுகிறார். அடுத்து சின்னதாக நாலு கார்ட்டூன். அமெரிக்காவில் அப்போ எம்ஜிஆர் இருந்ததுனால கருணாநிதிக்கு ஆதரவு கூடலை, அவர் எதுவும் போராட்டம் நடத்தலை. கருணாநிதி வசனம் எழுதின படம் மூணு தேட்டரில் தான் ஓடுது, ஹவுஸ்ஃபுல் ஆகவே இல்லை. அவருக்கு புது படம் ஒன்றும் புக் ஆகலை. சபாஷ் சபாஷ் பலே சபாஷ். அடுத்த கார்ட்டூன். அப்புறம் தமிழ்நாட்டின் நிலைமையை பற்றி அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கருணாநிதியை பற்றி வேறு ஏதாவது நியூஸ் இருந்தால் கொண்டு வாங்க. காட்சி மூணு. சென்னை அமெரிக்காவிலேருந்து சென்னைக்கு டெலிஃபோன் பேசுகிறாங்க. ஆமாங்க, வேறு எதுவுமே பேச விடலிங்க அவர். வறட்சி, வன்னியர் போராட்டம் எதை பற்றியும் ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாரு. சரி போகட்டும், நாங்கள் இங்கே அறிக்கை விட்டுக்கிறோம்னு திரு நெடுஞ்செழியன் சொல்கிறார். புரட்சி தலைவர் அமெரிக்காவில் இருந்த அறிக்கை தமிழகத்தின் வறட்சி நிலைமை பற்றி விவரமாக கேட்டறிந்தார். உடனடியாக நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்று இந்த கார்ட்டூன் முடிகிறது. தொடர்ந்து சோ அன்று சொன்னது தொடரை கேட்டு மகிழ பாரத மணி திருநாடு சேனலை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.